அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவில் வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்மளோட பதிவில் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து முன்னோர்கள் நம்ம வாழ்க்கையில டெய்லி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த பதிவுகளையும் நம்ம வந்து தொடர்ந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து போய் பார்க்கலன்னா பாருங்க. நிறைய நல்ல யூஸ்ஃபுல்லான நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணலாம். அது இந்த வீடியோவுக்கு மட்டும் இல்லை, எல்லா வீடியோவுமே நீங்கள் பார்க்கக்கூடிய படிக்கக்கூடிய பயனுள்ள தகவல்கள் விஷயங்கள் எல்லாமே நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பழக்கத்தை எப்போவுமே நீங்கள் வச்சுருக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கும் அதை சொல்லித்தரணும். நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு வந்து ரொம்ப, அதாவது நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. நம்ம வந்து இந்த பதிவில் கொண்டு வரக்கூடிய இந்த பழமொழிகள் சார்ந்து உங்களுக்கு ஏதாவது அந்த விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுக்கலாம். அதை மற்றவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு கூடுதல் ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும் இல்லையா? ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு பழமொழி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த பழமொழி வந்து அடிக்கடி பயன்படுத்துவாங்க, ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா, இது ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு பழமொழியாகவும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு உறவுமுறை சார்ந்த ஒரு பழமொழியாகவும் இந்த வரக்கூடிய இந்த பழமொழி வந்து பார்க்கப்படுது. அந்த பழமொழி என்ன அப்படின்னா, அகத்தி ஆயிரம் காய் காய்த்தாலும் புறத்தி புறத்தியே. அகத்தி, அகத்தின்னு சொல்லும்போது அகத்தி கீரை, கீரைகளுக்கெல்லாம் முதன்மையானது. ஏன் கீரைகளுக்கெல்லாம் முதன்மையானதுன்னா, கீரையே வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கூடிய தரக்கூடியது. அதனால தான் டாக்டர்ஸ் வந்து அட்வைஸ் பண்றதெல்லாம் கீரை உணவு வந்து அடிக்கடி எல்லா எல்லா கீரையுமே ஒரு ஒரு நாள் வந்து நீங்க சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த அகத்திக்கீரை அப்படிங்கிறது வந்து கிராமங்கள்லாம் வந்து அடி அதாவது வருஷம் முழுக்கவே வந்து கிராமத்துலலாம் வந்து கிடைக்கும். எப்படின்னா, இந்த வெத்தலை கொடியெல்லாம் போடுவாங்க இல்லையா? ஸோ அங்கே வந்து இந்த கம்பல்சரியாக அந்த அகத்திக்கீரை இருக்கும். ஸோ அந்த மரத்துல தான் அதே வந்து சுற்றி விடுவாங்க அந்த வெத்தலை கொடியெல்லாம். ஸோ இந்த கொடிக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க, கிராமத்துலலாம் கொடிக்கால்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அகத்திக்கீரை வந்து எப்படி ஏன் இது வந்து அகத்திக்கீரைன்னு பேர் வந்தது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது அகத்தில் நம்மளுடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து இந்த கீரையை எடுக்கிறது மூலமா ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்கும். நம்ம அகத்தி, நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தீன்னு சொல்றது வந்து உஷ்ணம், நம்மளுடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உஷ்ணத்தை இது போக்கக்கூடியது, குளிர்ச்சி தரக்கூடியது. அது மட்டும் இல்லை, இதுல வந்து பாஸ்பரஸ், அயன், அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி, அது வந்து அதான் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறது, அதே மாதிரி கால்சியம் அதிகமாக இருக்குது, புரதம் அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து இந்த அகத்திக்கீரையில இருக்கு. அதனால தான் இதுல வந்து அறுபத்தி மூணு வகையான சத்துக்கள் இருக்கதாகவும் சித்த மருத்துவத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அதாவது இது அளவுக்கு அதிகமா எந்த ஒரு கீரையாக இருந்தாலும் அளவுக்கு அதிகமா நம்ம சாப்பிடக்கூடாது. அதை தான் அவங்க சொல்றது. ஏன்னா ஒரு வாரத்துக்கு இருமுறையோ இல்லை ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறையோ இதை வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நம்ம வாழ்க்கை சூழல்ல நம்ம வந்து ஒரே இடத்துல உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நிறைய தண்ணியும் வந்து நம்ம குடிக்கிறது இல்லையா? நம்ம உடம்பு வந்து குடிக்க குடிக்க மாட்டோம் கண்டிப்பா. ஏன்னா நம்ம அந்த க ஒர்க்லேயே கான்சன்ட்ரேஷனாக இருக்கிறதுனால. ஸோ வந்து நம்ம மைண்டுக்கு தான் நிறைய ஒர்க் இருக்கு, ஃபிசிக்கலாக நம்மளுக்கு வந்து எந்த ஒர்க்கும் இல்லை. ஸோ அதனால நம்மளோட பாடி ரொம்ப ஹீட் ஆகுது. அப்போ சில இந்த மாதிரியான உணவுகள் கீரைகளை நம்ம வந்து சேர்த்துக்கணும். ஏன்னா இதுதான் வந்து உடல் உஷ்ணத்தை வந்து போக்கக்கூடியது. கண் எரிச்சல், குறிப்பாக சிஸ்டம் பார்த்துட்டே இருக்கும்போது கண் எரிச்சல் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் ஆயில் பாத் எடுக்கணும், இதெல்லாம் சாப்பிடணும்னு தான் சொல்லியிருந்தாங்க. நம்ம மறந்துட்டோம், திரும்ப ஞாபகப்படுத்துகிறோம். ஸோ இதெல்லாம் இருக்கு. இப்போ வந்து இந்த அகத்திக்கீரையில வந்து ரெண்டு வகையான, அதாவது வெள்ளை நிற பூக்கள், அதே மாதிரி சிகப்பு நிற பூக்கள், ரெண்டு இதுலையும் இந்த அகத்திக்கீரை வரும், ரெண்டு வகையா. அப்போ இந்த வெள்ளை நிற பூக்கள் இருக்கக்கூடிய அகத்திக்கீரையை தான் நம்ம பயன்படுத்துவோம். அதுலயும் இளந்தளிரான கீரைகளை பயன்படுத்துறது இன்னும் கூடுதல் சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லை, இது ஒரு பொரியலாகவோ இல்லை ஒரு கூட்டாகவோ செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதுல கசப்பு தன்மை இருக்கு. நம்ம உணவுல வந்து எல்லா சுவைகள்லையும் கசப்பு கசப்பு ஒரு சுவை தானே, அது நமக்கு கண்டிப்பா தேவை இல்லையா? ஸோ அதை வந்து எல்லாரும், அதாவது வயது வித்தியாசம் இல்லாம சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு கீரை தான் இது. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா, இப்பவே கொடுக்க ஆரம்பிச்சோம்னா அந்த குடல்ல இருக்கக்கூடிய அந்த அது என்ன சொல்றது, அந்த கழிவுகள், அதாவது ஜீரணம் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி கழிவுகளை முறையா வெளியேற்றதுக்கு, ஆஹ் அதே மாதிரி இந்த குடல்ல வந்து புழுக்கள் இருந்துச்சுன்னா அதுவும் வந்து தொந்தரவா இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் நம்ம இப்பவே கொடுத்துட்டு வரும்போது அவங்களுக்கும் நல்லது. அதாவது என்ன சத்துக்கள் இல்லை அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இதுல நிறைய சத்துக்கள் இருக்கு. அப்போ இதை வந்து வாரத்துக்கு ஆஹ் ஒரு இருமுறை சாப்பிட்றது வந்து கூடுதல் பலனா இருக்கும். ஸோ இதை யாரெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது இன்னும் மெயின் காரணம். அதாவது இதை சாப்பிடக்கூடிய முறை அப்படின்னா நல்லா பாயில் பண்ணிட்டு தான் இதை வந்து சாப்பிடணும். மற்ற கீரைகள் மாதிரி அரைகுறையான வேக்காடுலலாம் இதை சாப்பிடக்கூடாது. நல்லா பாயில் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். அடுத்து இன்னொன்னு என்ன அப்படின்னா, யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, ஏதாவது ஒரு மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒரு மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா அவங்க வந்து இதை டாக்டர் கன்சல்ட் பண்ணாம எடுத்துக்க கூடாது. ஏன்னா இது வந்து மருந்தை முறிக்கக்கூடிய ஒரு பவர் இது இருக்கு இதுல. அப்போ இதை வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணாம சாப்பிடக்கூடாது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஏதாவது நான்வெஜ் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அதோட சேர்த்து இந்த கீரையை சாப்பிடக்கூடாது.
மூணாவது மது அருந்துதல், அதாவது ம-, மது அருந்தி விட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு நீங்க இந்த கீரையை வந்து எடுத்துக்க கூடாது, ரொம்ப டேஞ்சரானது, ஹார்ட் அட்டாக் வரக்கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த இதுதான் வந்து நீ நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அடுத்து வந்து வருஷம் முழுக்குமே கிடைச்சாலும் நமக்கு வந்து சில குறிப்பிட்ட தினங்கள்ல தான் கிடைக்குது. அதாவது இந்த அமாவாசை அந்த மாதிரி ஏகாதசி நாட்கள்ல தான் கிடைக்குது இல்லையா? ஸோ அந்த நேரத்துல விரதம் இருக்கும்போது நம்ம உடல் வந்து ரொம்ப ஹீட் ஆயிடும், பித்தம் அதிகமாகும். அந்த உடல் சூட்டை குறைக்கிறதுக்காக தான் இதை வந்து எடுத்துப்பாங்க அந்த டைம்ல. அது மட்டும் இல்ல, நம்ம அந்த டைம்ல மாடுகளுக்கும் நம்ம கொடுப்போம். அந்த அமாவாசை த-, தினத்துல வந்து தர்ப்பணம் பண்ணுவோம். அப்போ மாடுகளுக்கும் கீரை கொடுக்க சொல்லுவாங்க. அளவுக்கு அதிகமா அதுக்கும் கொடுக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு உடல் உபாதைன்னா யார்ட்டையாவது போய் சொல்லுவோம், அது யார்கிட்ட போய் சொல்லுவோம் இல்லையா? அப்போ நம்மளுடைய நம்மள மாதிரியே அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கிறது நல்லது. அது மட்டும் இல்ல, இப்போ இந்த அகத்திக்கீரை அப்படிங்கிறது வந்து இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த இந்த கீரையை வந்து நம்ம அளவா பயன்படுத்தணும். இப்ப நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த பழமொழியில அகத்தி ஆயிரம் காய் காய்த்தாலும் புறத்தி புறத்தியே. அப்போ நம்ம வந்து அதுல இருக்கக்கூடிய கீரையும் பூவையும் மட்டும்தான் நம்ம பயன்படுத்துறோம் சமையலுக்கு, மத்ததெல்லாம் தூக்கி தானே போடுறோம். ஸோ இது வந்து ஆஹ் இந்த இதுதான் வந்து நம்ம இந்த பழமொழியில சொல்லியிருக்கக்கூடியது. இன்னொன்னு உறவு சார்ந்த ஒரு பழமொழியாகவும் இது பார்க்கப்படுதுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது எப்படின்னா, எத்தனை தான் செல்வங்கள் இருந்தாலும், அதாவது எவ்வளவு வசதியா இருந்தாலும் சரி, நீ உங்களுக்கு என்ன பேக்ரவுண்ட் இருந்தாலும், எந்த மாதிரி இருந்தாலும், எவ்வளவு நல்ல மனுஷங்களாக இருந்தாலும், அவங்க வந்து உறவுக்குள்ள, அதாவது மத்தவங்களுக்கு மத்தவங்களோட அவங்க வந்து ஒரு சம்பந்தம், அதாவது பெண் கொடுக்கறது அந்த மாதிரி சம்பந்தம் பண்றது இல்லாம உறவு விட்டு போக கூடாதுன்றதுக்காக அவங்க வந்து அந்த உறவு முறை அதை மேம்படுத்தக்கூடிய வகையிலேயே அந்த பழமொழி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆனா இப்ப எல்லாம் ட்ரெண்டிங் மாறி போச்சு இல்லையா? எல்லாருமே எல்லாருமே சமம், எல்லாம் நல்லா ஒர்க் பண்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது இப்ப வேற மாதிரி போயிட்டு இருக்கு. இது இது வந்து அதுக்காக அப்ப சொன்னது இந்த உறவு முறை பழமொழி. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம சுத்தி நிறைய நல்லது கெட்டது, நிறைய நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள்லாம் நம்ம வந்து நம்ம டே லைஃப்ல நம்ம வந்து பார்த்துட்டே தான் இருக்கோம். நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு தேவையான, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறது கூடுதல் சிறப்பா இருக்கும். ஏன்னா நம்ம உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஸோ தேவையான நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு தேவையில்லாத தூக்கி போடுறதுதான் ரொம்ப நல்லது. இப்போ சமையலுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு தேவையில்லாத நம்ம வெளியில போடுறோம். அதே மாதிரி நீங்க ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் சரி, ஸோ எந்த இதுலனாலும் நம்ம வீட்டுக்குள்ள வரோம் அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் நம்ம வெளியில தூக்கி போட்டு, தேவையில்லாத தூக்கி போட்டு வீட்டுக்குள்ள வந்தோம்னா தான் வீடு வந்து நிம்மதியா இருக்கும். தேவையில்லாததை வீட்டுக்குள்ள கொண்டு வந்தோம்னா தேவையான மகிழ்ச்சியும் நிம்மதியும் வெளியில போயிடும். சரியா? இது மட்டும் கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. அகத்திக்கீரையோட முக்கியத்துவம் தெரிஞ்சு அதை நம்ம பயன்படுத்தணும்.
ஆஹ் இந்த விஷயங்களையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் யங் யங்ஸ்டர்ஸ்க்கு சொல்லக்கூடிய ஒரு பதிவு. ஸோ மீண்டும் ஒரு பழமொழியாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விஷயங்களா இருந்தாலும் சரி, வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.